கிராமத்திலே பழமொழி சொல்வார்கள், வாய்க்கொழுப்பு சேலையில் விடுகிறது என்று. அந்த பழமொழிக்கு என்ன விளக்கம் என்று நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஆர் எஸ் எஸ் ரவி அவர்களே, ஆர் என் ரவி அவர்களே, நீங்கள் உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறீர்கள். நாங்கள் அந்த பொறுப்புக்கு மரியாதை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மேலக ஆளுநர் என்கிற அந்த பதவிக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த இடத்தில் சராசரிக்கும் கீழான ஒரு சிந்தனை உள்ள நபரை அமர்த்தி வைத்திருக்கிற போது கண்டிக்காமல் எங்களால் எப்படி இருக்க முடியும்? ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாட்டிலே பதற்றத்தை உருவாக்க பார்க்கிறார். திமுக ஆட்சியிலே இருப்பதனால் திமுகவுக்கு எதிரான உளவியலை கட்டமைக்க பார்க்கிறார். திமுக அல்லது திராவிட அரசியல் வலுவாக இருப்பதற்கு எது எந்த அடையாளம் காரணம்? பெரியார் என்கிற அடையாளம் தான் காரணம். பெரியாருக்கு காவியை போடு, பெரியாரை விமர்சனம் செய். இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் நீங்கள் வாலாட்ட முடியும், தமிழ்நாட்டில் வாலாட்ட முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் annamalai யை தூக்கி பிடிக்கலாம், தமிழிசைக்கு இன்னும் பெரிய பதவியை தரலாம், எங்கள் சகோதரன் எல் முருகனுக்கு நீங்கள் உள்துறை அமைச்சர் பதவி கூட கொடுக்கலாம். நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய யாருக்கு என்ன பதவியை தந்தாலும் தமிழ்நாட்டில் உங்களால் காலூன்ற முடியாது, வேரூன்ற முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது எங்களை போன்றவர்களால் பாதுகாக்கப்படுகிற ஒரு தனி பகுதி, ஒரு பாதுகாப்புக்குரிய ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் என்று சொல்வார்களே, அப்படி இது ஒரு ரிசர்வ்டு லேண்ட். இது பெரியார் மண், சமூக நீதி மண், சமத்துவத்திற்கு போராடுகிற மண், சுயமரியாதைக்குரிய மண். இங்கிருந்துதான் இந்தி எதிர்ப்பு கிளம்புகிறது, இங்கிருந்துதான் சமஸ்கிருத ஆதிக்க எதிர்ப்பு கிளம்புகிறது, இங்கிருந்துதான் வடக்கு வாழுகிறது தெற்கு தேய்கிறது என்கிற வடவர் ஆதிக்கத்தை எதிர்க்கிற குரல் ஒலிக்கிறது. இங்கிருந்துதான் நீட் எதிர்ப்பு கிளம்புகிறது. இங்கிருந்துதான் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புகளுக்கு எதிரான போர்க்குரல் இந்தியா என்கிற கூட்டணி உருவாவதற்கான வித்து உருவானது தமிழ்நாட்டிலிருந்துதான். இன்றைக்கு இந்தியாவில் இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது என்றால் அதற்கு தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டு தலைவர் முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான், விடுதலை சிறுத்தைகள் தான், இங்குள்ள இயக்கங்கள் தான் முதன்மையான காரணம் என்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை தோழர்களே, இந்த நேரத்தில் இன்னொன்றையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதை சொல்லி முடிக்கிறேன். எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் கொடுக்க வேண்டிய நேரம். திடீர்னு அருண் கோயல் என்கிற ஒரு கமிஷனர் பதவியை ராஜினாமா செய்கிறார். ஏதோ நெருக்கடி. இன்னும் மூன்று ஆண்டுகள் அவருக்கு பதவி காலம் இருக்கிறது. இன்னும் ஓராண்டில் இப்போது இருக்கிற தலைமை தேர்தல் ஆணையர் ஓய்வு பெறப் போகிறார். அவர் ஓய்வு பெற்றால் தன் தன்னியல்பாக இவர்தான் அடுத்த தலைமை தேர்தல் ஆணையர். அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் ஏன் பதவி விலக வேண்டும்?
அமித்ஷா என்ன நெருக்கடி கொடுத்தார் அல்லது modi என்ன நெருக்கடி கொடுத்தார், எதற்காக அவர் பதவி விலகினார்? ஒரே ஒரு தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இருக்கிறார். இன்றைக்கு பதிமூணாம் தேதி நோட்டிபிகேஷன் வரும் என்று எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வேளையில் நாளைக்கு பிரதமர் புதிய ஆணையர்களை நியமிப்பதற்கான கூட்டத்தை கூட்டுகிறார். இந்த நெருக்கடியான நேரத்தில் உச்ச நீதிமன்றம் சில முக்கிய தீர்ப்புகளை அறிவிக்கிறது. மிக முக்கியமான தீர்ப்பு எலக்டோரல் பாண்ட், தேர்தலில் நன்கொடை பெறுவதற்கான பத்திரங்கள், தேர்தல் பத்திரங்கள். அந்த திட்டமே செல்லாது. யார் யார் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு நன்கொடை கொடுத்தார்கள் அவற்றையெல்லாம் தேர்தல் ஆணையத்திற்கு விவரமாக தர வேண்டும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. அதை தேர்தல் ஆணையம் வெப்சைட்டில் போட வேண்டும். அவ்வளவு பணங்களையும் யார் கொடுத்தார்களோ அவர்களுக்கே திருப்பி தர வேண்டும். இது modi யை எதிர்பாராத தீர்ப்பு. அவர்கள் பாணியில் சொல்ல போனால் அநீதி நடக்கிற போது ஆண்டவன் அவதாரம் எடுத்து வருவான், கிருஷ்ணாவதாரம் எடுத்து வருவான், ராமாவதாரம் எடுத்து வருவான் என்பதை போல சந்திரசூட் அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார் ஆண்டவர். அவர்கள் மொழியிலே சந்திரசூட் என்கிற ஒரு அவதாரம். அவர் ஒரு ஆள் இல்லை என்றால் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்க முடியாது. இந்த தீர்ப்பு பெரிய அதிர்ச்சி அவர்களுக்கு. உச்சந்தலையிலே விழுந்த பேரிடி எதிர்பார்க்கவே இல்லை. ஆறாயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேல் Bjp மட்டும் நன்கொடை என்கிற பெயரால் பெரிய பெரிய நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்களிடமிருந்து பெற்றிருக்கிறார்கள். இது அவங்க கணக்கில் காட்டுற பணம், கணக்கில் காட்டாத பணம் எவ்வளவு இருக்கிறது, கணக்கில் காட்டாத பணம் எவ்வளவு. இந்த பணத்தை எடுத்து தேர்தல் செலவு செய்ய திட்டமிட்டிருந்தார்கள். இப்ப தேர்தல் செலவு செய்ய முடியாது, கைகள் முடக்கப்பட்டு விட்டன. ஆறாயிரத்தி அறுநூறு கோடி எடுக்க முடியாது, பிளாக், பணம் எடுக்க முடியாது. ஒரு கார்பரேட் நிறுவனத்தை போய் பணம் கேட்பது, அவன் ஐம்பது கோடி பத்து கோடி நாக்கா இல்ல எனக்கு இருநூறு கோடி முன்னூறு கோடி தர முடியாதுன்னா இடி விடுறது, E D raid, C B I raid, I T raid, இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறதுனா மிரட்டி பணம் வாங்குறதுக்காக. அப்படி சேகரித்த கொள்ளையடித்த பணம் தான் ஆறாயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேல் ஒரே ஒரு கட்சி. இந்த நேரத்தில் இதெல்லாம் இன்னைக்கு நேற்று கொண்டு போய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்துட்டான். அவன் இடையில போய் என்ன பண்ணா, ஜூன் முப்பது வரலும் வேணும், டைம் வேணும்னா இந்த டீட்டெல்லாம் கொடுக்கறது கடுமையா கண்டிச்சு இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நீ கொண்டு வந்து எலெக்ஷன் கமிஷனை கொடுக்கணும், இல்லைன்னா நீ கண்டெம்ட் ஆஃப் court டுக்கு ஆளாக வேண்டும். வேற வழியே இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு போய் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கொடுத்துட்டான். இப்ப பதினஞ்சாம் தேதி அவன் எல்லாம் போட போறான். அவ்வளவு பேரும் முகத்திரை கிழிய போகிறது. Bjp க்கு யார் யார் பணம் கொடுத்தார்கள், எவ்வளவு பணம் கொடுத்தார்கள் என்பது நாடே இன்றைக்கு விவாதிக்க போகிறது. இதை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவும் வடகிழக்கு மாகாணங்களில் மாநிலங்களில் கிறிஸ்தவர் கிறிஸ்தவர் அல்லாதவர், முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர் என்கிற பாகுபாடு ஏற்கனவே இருக்கிறது. இந்த நிலையிலே சிஏஏ சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வருகிறார். அசாம்ல வந்து பற்றி கொண்டது, தீ பரவுகிறது. திரிபுராவிலே எதிர்ப்பு கிளம்பிவிட்டது. மேற்கு வங்கத்திலே பதற்றம் உருவாகி இருக்கிறது. பங்களாதேஷிலிருந்து வந்த இஸ்லாமியர்கள் அனைவரும் இப்போது ரெஃப்யூஜி கேம்புக்கு போக வேண்டிய நிலை. அவர்கள் இருப்பிடங்களை விட்டுவிட்டு போக வேண்டும், தொழிலை விட்டுவிட்டு போக வேண்டும், வியாபாரங்களை விட்டுவிட்டு போக வேண்டும். முஸ்லிமா முஸ்லீம் அல்லாதவர்களா என்கிற பதட்டம் உருவாக போகிறது. இதை பயன்படுத்தி அந்த மாநிலங்களில் இலகுவாக வெற்றி பெற்று விடலாம். இந்தியா முழுவதும் இந்துக்கள் என்கிற உணர்வை பொங்கச் செய்யலாம், அதன் மூலம் பெரிய அளவிலே வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கு போட்டு சிஏஏ என்கிற அந்த சட்டத்தை, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான சட்டத்தை, செக்யூலரிசத்திற்கு எதிரான சட்டத்தை, அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கென்று திட்டமிட்டுக் கொண்டு வரப்பட்ட அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த ஆணையிட்டு விட்டார்கள். தோழர்களே, ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபதிலே திருச்சிராப்பள்ளியில் தேசம் காப்போம் என்கிற ஒரு மாபெரும் பேரணியை சிஏஏ கண்டித்து நாங்கள் நடத்தினோம். நான் மக்களவையிலேயே கண்டித்து உரையாற்றினேன். பாசிசத்தை நோக்கி இந்த அரசு போகிறது என்று நான் கண்டித்திருக்கிறேன். இப்படிப்பட்ட சூழலில் நாளை மறுநாள் பதினைந்தாம் தேதி இதே இடத்தில் என் தலைமையில் சிஏஏ நடைமுறைப்படுத்துவதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் சிஏஏ கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். சிஏஏ என்பது முஸ்லிம்களுக்கு எதிரானது என்று கிறிஸ்தவர்கள் எண்ணி அமைதியாக இருந்துவிடக் கூடாது. சிஏஏ என்பது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, செக்யூலரிசத்திற்கு எதிரானது, மதசார்பின்மைக்கு எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைய வேண்டிய ஒரு வரலாற்று கட்டாயம் இருந்திருக்கிறது. தேர்தல் நெருங்கப் போகிறது, அது நடந்தே தீரும். அந்த தேர்தல் நேரத்தில் ஒரே ஒரு கிறிஸ்தவர் ஓட்டு கூட போடாமல் இருக்கக்கூடாது, ஒரே ஒரு முஸ்லீம் கூட ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாது. சிறுபான்மையினர் சமூகத்தின் வாக்குகள், குறிப்பாக இஸ்லாமியர்களின் வாக்குகள் நாற்பது விழுக்காடு தான் பதிவாகிறது. பெண்கள் வீட்டுக்கு விட்டு வெளியே வருவது குறைவாக இருக்கிறது. ஏராளமானவர்கள் அயல்நாடுகளிலேயே தங்கி போகிறார்கள். கிறிஸ்தவர்களிலும் பெண்கள் வாக்களிப்பது குறைவாக இருக்கிறது. அந்த அலட்சியம் இந்த தேர்தலில் இருக்கக்கூடாது. இந்த தேர்தல் வாழ்வா சாவா என்கிற யுத்தம். இந்த தேர்தல் ஒரு கருத்தியல் யுத்தம். இந்த தேர்தலில் மறுபடியும் modi ஆட்சிக்கு வந்தால் ஒட்டுமொத்த தேசத்திற்கே பேராபத்து. இங்கே கிறிஸ்தவர் இஸ்லாமியர் அடுத்த பத்தாண்டுகளில் வாழ முடியாது. நரேந்திர modi தற்போது தன்னுடைய உரையிலே சொல்லியிருக்கிறார், இந்த பத்தாண்டு கால ஆட்சி வெறும் ட்ரெய்லர் தான் என்று சொல்லியிருக்கிறார். இது வெறும் ட்ரெய்லர் ஷோ, ஒரு முன்னோட்டம் தான் காட்டியிருக்கிறோம். இனிமேதான் எங்க உண்மையான ஆட்சி முகம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும்.
யாரை எச்சரிக்கிறார்? இந்த பத்தாண்டுகளிலேயே இவ்வளவு பெரிய பாதிப்பு, இவ்வளவு பெரிய பின்னடைவு, இவ்வளவு பெரிய சமூக பதற்றம், பாதுகாப்பற்ற நிலை, சிறுபான்மையின மக்கள் அஞ்சி அஞ்சி வாழக்கூடிய நிலை. பத்தாண்டுகளில் இந்த ட்ரெய்லர் ஷோவிலே இப்படிப்பட்ட பாதிப்பு என்றால் அவர் என்ன பொருளில் சொல்ல வருகிறார்? ராமர் கோவிலை திறந்து வைத்த போது நான் இங்கே அடிக்கல் நாட்டுவது ஆயிரம் ஆண்டு கால ஆட்சிக்காக என்று சொல்லியிருக்கிறார். எங்கள் ஆட்சி இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் நடக்கப் போகிறது. அப்படி என்றால் ஆயிரம் ஆண்டுகள் Bjp இருக்கும் என்று பொருள் இல்லை. அப்படி என்றால் ஆயிரம் ஆண்டு modi வாழப் போகிறார் என்று பொருள் இல்லை. எந்த கருத்தியலை இங்கே நான் விதைக்கிறேனோ அந்த கருத்தியல், சனாதன கருத்தியல் ஆயிரம் ஆண்டுகள் கோலோச்ச போகிறது. இதுதான் modi யின் எச்சரிக்கை. ஜனநாயக சக்திகளே, சகோதரத்தை விரும்புகிற ஜனநாயக சக்திகளே, சமத்துவத்தை விரும்புகிற ஜனநாயக சக்திகளே, மனிதநேயத்தை விரும்புகிற ஜனநாயக சக்திகளே, modi யின் இந்த கொக்கரிப்பை நாம் விலகி நின்று வேடிக்கை பார்க்க போகிறோமா? களம் இறங்கி நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கப் போகிறோமா? எண்ணி பார்க்க வேண்டும். இதுதான் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக நான் விடுக்கிற வேண்டுகோள் என்பதை சொல்லி, அறிஞர் கால்டுவெல் புகழ் ஓங்குக, அவருடைய பணி சிறக்க நாம் அனைவரும் ஒரே களத்தில் கைகோர்த்து களமாடுவோம் என்பதை சொல்லி, சனாதனத்திற்கு எதிராக ஜனநாயக சக்திகள் அணிதிரள வேண்டும். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இந்தியா கூட்டணி வென்றால்தான் இந்த தேசத்தையும் ஜனநாயகத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க முடியும் என்பதையும் பதிவு செய்து.